ஓகே நண்பா, மீண்டும் நம்ம விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்து விட்டோம். கொஞ்ச நாளாக வந்து பார்த்தீங்கன்னா விலாகு வந்து போடல. சம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா திருவிழா, அப்புறம் கொஞ்சம் பர்சனல் ஒர்க்கு அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. மீண்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா இணைந்துருக்கிறோம். இன்றைக்கி என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா ரொட்டேட்டர் ஃபீல்டு தான் நண்பா, புழுதி ஓட்டுறதுக்கு. ஸோ லாஸ்ட் விலாகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது கொத்து கலப்பை எப்படி ஓட்டுறோம் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக பேசியிருந்தோம். அந்த வீடியோ எடுத்த அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வயலும் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டியிருந்தேன் ஒன்பது கொத்து கலப்பையில் ரெண்டு சாலு. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வயலில் வந்து வேர்க்கடலை போடுறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாதம் கழித்து முப்பது நாள் கழித்து வந்து திருப்பி ஓட்டுறோம். மழை பெஞ்சு ஈரம் தான் இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. நான் இந்த வயலும் கீழே இருக்கிற வயலும் கீழே இருக்கிற வயல் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஓட்டி முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற இந்த வயல் தான் நண்பா இது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கோம். ஈரம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குது. வேர்க்கடலை போடுற மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து போடும். அதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சால் ரொட்டேட்டரில் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பில்லு கலப்பில் ஓட்டினா இந்த பில்லுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி அப்படியே இருக்கும். ரொட்டேட்டர்னா கொஞ்சம் ஃபைனாக வந்து பார்த்தீங்கன்னா தூளாக்கிடும். அதுக்காக தான். ஸோ இந்த டிராக்டரோடைய ரொட்டவேட்டரில் புழுதி பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்கள். எவ்வளோ ஃபைனாக வந்து பார்த்தீங்கன்னா மண் வெட்டி போட்டிருக்கு அப்படின்றத பாருங்கள். யூஸ் பண்ணுற ஆர்பிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வச்சேன், பதினஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா நின்று இருக்குது. ரெண்டு ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பு. ஏன் இந்த அளவுக்கு ட்ராப் ஆகுதுன்னா எப்பயுமே வந்து ஒரு ஒரு ஆர்பிஎம் தான் ட்ராப் விழும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து ஓட்டுற காடுன்றதுனால கொஞ்சம் இருக்கும் தான், மண் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும். அது மாதிரி ஒரே சாலில் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை போடணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வயல் காட்டுக்காரர் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் நல்லாவே டெப்த்து கொடுத்து அழுத்தி பிடிச்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டுருக்கேன். இப்படி அழுத்தி பிடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் விழுது. ஆனால் புழுதி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைனாக விழும் பாருங்க, ரொம்ப ஃபைனாக இருக்கும். அந்த வரி வரியாக வர்றதே தெரியாது, அந்த அளவுக்கு ஃபைனாக விழும். ஈரமும் வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ பாருங்க ரொட்டேட்டர் எப்படி விசிறி தள்ளிட்டு வருதுன்ட்டு.
நல்லா மண் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான ஈரம் இருக்கிறதுனால அப்படியே பொடுசாக வந்து பார்த்தீங்கன்னா தூள் தூளாக ஆகி போடுது. ஈரம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி கட்டியாக வெட்டி போடும். அதே மாதிரி ஈரம் அதிகமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பத்த பத்தியாக உருண்டை உருண்டையாக வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி போட்டுரும். பதமான ஈரத்தை ஓட்டுறது தான் நண்பா வந்து பெஸ்ட்டு. ஈரமும் அதிகமும் இருக்கக்கூடாது, கம்மியும் இருக்கக்கூடாது, பதமாக இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஸோ இதுதான் நண்பா இன்னைக்கு வந்து ஒர்க்கு. இது இல்லாமல் காலையில் கொஞ்சம் சகதி ஃபீல்டில் அதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நடவுனால கொஞ்சம் கவர் பண்ண முடியல, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புழுதி ஃபீல்டுக்கு வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த ரொட்டேட்டர்லேயுமே கலப்பை ரொட்டேட்டர் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கழனியாக இருக்குது, ஒரு மீடியம் சைஸ் கழனியாக இருக்குது. எந்த கழனியாக இருந்தாலும் ஒரு நாத்தங்கால் தவிர மீதி எவ்வளோ பெரிய கழனியாக இருந்தாலும் விளப்பு பிடிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நேராக இருக்கணும் நண்பா. விளப்பு கொஞ்சம் நேராக பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கேப்பு விழாது, சின்ன சின்ன கேப்பு விழாது, பர்ஃபெக்டாக வரும். பாருங்க மட்டை கிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடக்குது, எடுத்து கூட போடல. அப்புறம் கியர்னு பார்த்தீங்கன்னா லோ தேர்டு தான் நண்பா. நம்ம ரொட்டேட்ரு நம்ம டிராக்டரை பொறுத்த வரைக்கும் நம்ம லோ தேர்டில் தான் வந்து யூஸ் பண்ணுறோம் ரொட்டேட்டருக்கு. மற்ற எந்த கியருமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ண முடியாது. லோ செகண்ட் யூஸ் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா லோ தேர்ட் யூஸ் பண்ணலாம். லோ செகண்ட் வந்து ரொம்ப களிப்பாக இருந்து மண் கரையாமல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பத பதையாக வெட்டி போடுது, பில்லு அதிகமாக இருந்து ரொம்ப பத பதையாக விழுது அப்படின்றது அப்போ மட்டும்தான் இது லோ செகண்டு. மற்ற டைமில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லோ தேர்டு தான் நண்பா. ஐ ஃபர்ஸ்டில் போகுமான்னு கேட்டிங்கன்னா ஐ ஃபர்ஸ்டில் சூப்பராக போகும் இந்த புழுதிக்கு. ஆனால் என்ன ஆகுன்னா கொஞ்சம் வந்து மண் வந்து ஃபைனாக விழாது.
அதுதான் நண்பா பிரச்சனையே. அதே மாதிரி ரெண்டாவது சால் ஓட்டிட்டு இதை வந்து உள்ளே வச்சு ஓட்டுங்க நண்பா. இதை வந்து பார்த்தீங்கன்னா விளப்பு வந்து வெளியே ஓட்டாமல் உள்ளே உடச்சே ஓட்டினீங்கன்னா, இந்த ஒரு சுத்து மட்டும் உள்ளே உடச்சி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து ஜுனு பண்ணிக்காது. அந்த இடத்துல தேவையில்லாமல் ரிவேஸ் போகிற வேலையே வராது. ஸோ அதனால் இது மாதிரி ஒரு வளப்பு பிடிக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் வந்து இதுக்கு உள்ளே வந்துருங்க. நெக்ஸ்ட் டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கூட ஓட்டலாம், தப்பு இல்லை. ஃபஸ்ட் டைம் மட்டும் உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஜுனுப்பை வந்து பார்த்தீங்கன்னா வராது. இது நான் கலப்பு வீடியோலேயே சொல்லியிருப்பேன், எப்படி அந்த ஜுனுப்பை வருது, அது எப்படி அந்த சுங்கு எப்படி உடைக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதே தான் சேம் தான் இதுலேயும். இது ஒரு மெத்தடு. இன்னொன்று கேட்டிங்கன்னா நான் கலப்பு வீடியோலேயே காமிச்சிருப்பேன், அது ஒரு மெத்தடு, வண்டியை வளைச்சி அந்த ஜுனுப்பு வரத்தில் ஓட்டுறது. இது வந்து இன்னொரு மெத்தடு நண்பா. இது வந்து ஆனால் ரொம்ப பெஸ்ட்டான மெத்தடு. இது மாதிரி உள்ளேயே உடச்சி ஓட்டுறது. அந்த மெத்தடு கொஞ்சம் வந்து ஓரம் மோடு கூட ஆகிடும். இப்போ கலப்பை ஓட்டுறீங்கன்னா பிரச்சனை இல்லை, ஆனால் ரொட்டேட்டரில் அந்த மெத்தடு யூஸ் பண்ணி ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு மோடு வரும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு மோடே வராது. இப்போ பாருங்கள். ஸோ இந்த முக்கோணத்தை வந்து இங்கேயே பிடிச்சிட்டேன்னா, இந்த ஜுனுப்பை இங்கேயே பிடிச்சிட்டுனா நம்மளுக்கு அடுத்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் போடுற வேலையே வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்காக இது பண்ணலாமா அது பண்ணலாமான்னு யோசிச்சு ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சி ஓட்டுறவங்க தான் உண்மையான ஒரு டிராக்டர் என்தூசியாஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் கரெக்டாக வந்து ஒரு பிஸ்னஸை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ண முடியும். புதுசு புதுசாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெத்தடை கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கணும் நண்பா. நம்ம வந்து ஸ்டார்டிங் வண்டி கற்றுக்கின ஸ்டார்டிங்கில் எப்படி ஓட்டினோமோ அதே மாதிரி ஓட்டிகிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. புது புது மெத்தடில் வந்து ஓட்டணும். எது ஒன்று இல்லைன்னா ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக பெஸ்ட்டாக அமையும். நான் அது மாதிரி தான் ட்ரை பண்ணி அந்த ஜுனுப்பை வர்ற இடத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்போ ஒரு டைம் வந்து மாற்றி ஓட்டினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகலை அந்த மெத்தடு. ஓரம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா மோடாக்கிடுச்சு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு இன்னொரு மெத்தடை கண்டுபிடிச்சிட்டேன். அவ்வளோதான் நண்பா. அந்த பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா சால்வு. பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த இடத்துல ஜுனுப்பியே வந்திருக்காது. ஜுனுப்ப ஜுனுப்பன்றேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுங்குன்றேன். அது வந்து எது அப்படின்னா ஒரு மாதிரி ஒரு இன்னொரு ஒரு விளப்பு முடிச்சுட்டு இன்னொரு விளப்பு போக சொல்லும் போது முக்கோணமாக ஒரு அந்த எட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கும். அதை உடைக்கிறது பேர் தான் சுங்கு உடைக்கிறது, இல்லை ஜுனுப்பை எடுக்கிறது அப்படின்ட்டு எங்கள் ஏரியாவில் சொல்லுவாங்க. உங்கள் ஏரியாவில் எப்படின்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க நண்பா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வெளியே விழாவை வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வச்சு ஓட்டிகிட்டு இருக்கேன். பாருங்க, டயர் வந்து அந்த விளப்பை மெரிச்சிக்கிட்டு போகிற மாதிரியே ஓட்டியிருக்கேன். ஸோ இது மாதிரி புது புது மெத்தடு கண்டுபிடிச்சி ஓட்ட சொல்லும் போது தான் நம்மளுக்கும் ஒரு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவும் இருக்கும், நம்ம ஒரு மெத்தடு கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்றதும். அது மட்டும் இல்லாமல் ஒரு டைமு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ண சேவ் பண்ணணும் நம்மளுக்கு. அப்புறம் நண்பர்களே சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், பின்னாடி பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சு. என்ன டயர் போட்டிருக்கேன் அப்படின்னா பாருங்க, எம்ஆர்எஃப் சக்தி எக்ஸ்ட்ரா. அதாவது எக்ஸ்ட்ரா மீன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் எம்எம் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஹைட்டு வந்து நம்மளுக்கு வந்து அதிகமாக இருக்கும், ஃபைவ் எம்எம். அதே மாதிரி எல்லா லெக்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைவ் எம்எம் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இதனால் என்ன ஆகுதுன்னா டயரோட சர்க்கம்ஃபரன்ஸ் சுற்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு fourteen point nine into twenty eight ஒரு நார்மல் டயர் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு ஹைட் வருமானு தெரியாது. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம் திக்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு டயரோட சைஸும் பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டயரோட ரன்னிங் ஹவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிக்குது. எவ்வளோ மணி நேரம்னு கேட்டிங்கன்னா இரநூத்தம்பது மணி நேரம் வரும் அதிகமாக அப்படின்ட்டு வந்து கம்பெனியில் சொன்னாங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா வந்தால் கூட ஓகே தான் நண்பா. ஏன்னா ஃபீல்டு டைமு லாஸ்ட்டு முடிகிற டைமில் வந்து நம்மளுக்கு ஒரு இரநூறு மணி நேரம் கூட வந்தாலும் பெனிஃபிட் தானே. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நான் சக்தி, அதாவது எம்ஆர்எஃப் சக்தி எக்ஸ்ட்ரா அப்படின்ற டயரே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பயாஸ் டயர் தான், ரேடியல் டயர் இல்லை. ரேடியல் டயர் வந்து எவ்வளோ மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வருது அப்படின்றது தெரியல, ஹவர்ஸ் எவ்வளோ மணி நேரம் வருதுன்னு தெரியல. ஆனால் இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா சாலிடாக எனக்கு நாலாயிரம் மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. எம்ஆர்எஃப் சக்தி லைஃப் அப்படின்ற டயர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நாலாயிரம் மணி நேரம் வந்துச்சு. ஸோ அதனால தான் நான் மறுபடியும் எம்ஆர்எஃப்கே வந்து போயிட்டேன். இந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்எஃப் சக்தி எக்ஸ்ட்ரா, அதாவது ஃபைவ் எம்எம் திக்னஸ் வந்து கூட. ஸோ அதனால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன வந்து வந்து சொல்லுங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிடிஓ சீல் வந்து போயிடுச்சு நண்பா டிராக்டரில்.
பிடிஓ சீலு, அந்த ஷாஃப்ட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா போயிடுச்சு. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணிட்டேன். இதுக்கு ஆன காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு காஸ்ட்டு. டயரோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாற்பத்தி ஒம்பதாயிரத்தி முந்நூறுரூவா கரெக்டான ரேட்டு. மாட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்தி அறநூறுவா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆயிடுச்சு இந்த டயருக்கான காஸ்ட்டு. நார்மல் டயர் வந்து இப்போது எம்ஆர்எஃப் சக்தியில் சக்தி லைஃப் அந்த டயர் வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி சாரி நாற்பதாயிரத்தி எட்நூறுரூபா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அதை விட ஒரு ஆயிரம் ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருந்துச்சு. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டேன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி தரப்பில் வந்து சொல்லியிருந்தாங்க எக்ஸ்ட்ரா லைஃப் வரும் அப்படின்ட்டு. சரி, நம்மளுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ஹவர்ஸ் வந்தால் கூட ஓகே தான் அப்படின்றதுனால நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா மேலே கொடுத்து இந்த சக்தி லைஃப் எக்ஸ்ட்ரா அப்படின்ற டயரை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டேன். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். இந்த டயரை நீங்கள் போட்டிருக்கீங்களா, இதோடைய லைஃப் வந்து உண்மையிலேயே வருதா அப்படின்றதையும் சொல்லுங்கள். ஏன்னா இந்த டயரு இந்த எக்ஸ்ட்ரா மாடலை லான்ச் பண்ணி இப்போ தான் ஆகுது. ரீசெண்டாக இந்த ஒன் மந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நானும் சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்றத. நீங்களும் வாங்கியிருந்தா அதில் எப்படி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கா, நல்லா ட்ராக்ஷன்லாம் நல்லா வருதா, இல்லை டயர் வந்து எதுனா கிழியுதா, டக்குனே கிழிஞ்சிருதா, இல்லை எம்ஆர்எஃப் சக்தி டயரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற மக்கள் வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் தான் நண்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன அப்டேட்டு, அது என்னென்னா இந்த கீ லாக் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப போயிடுச்சு. அது போயிட்டு என்ன ஆயிடுச்சுன்னா சாவி வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து ரன்னிங்லேயே ஒழிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கு என்ன பண்ணேன்னா லாக்கெட்டும் புதுசாக வந்து மாற்றினேன். இந்த உள்ளே வர லாக்கெட் செட்டு, கீ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக மாற்றினேன். எல்லா வண்டிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சாவி வந்து ஒன்று தான், சாவியில் வந்து எந்த சேஞ்சஸுமே இல்லை. பட்டு டீசல் டேங்கோட மூடியில் வர அந்த கீ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும். ஸோ அதுக்கு என்ன பண்ணேன்னா கூட்டு சாவி, அதாவது சாவி போடுற கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டின்னு வந்து அந்த சாவி வந்து பார்த்தீங்கன்னா போட்டேன். ஸோ குபாட்டா வண்டியை நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரம் மணி நேரத்தில், ஆயிரம் மணி நேரம்னு சொல்ல முடியாது, நீங்கள் எவ்வளோ சாவி எடுத்து எடுத்து போடுறீங்க அப்படின்னு அதை பொறுத்து சொல்லலாம். அதை பொறுத்து என்ன ஆகுதுன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் இந்த லாக்கெட் லூஸ் ஆகி சாவி வந்து விழ ஆரம்பிச்சிது. இது இந்த வண்டின்னு இல்லை, மோஸ்ட்லி ஒரு சில வண்டிங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வரும்.
ஸோ அதனால் என்ன பண்ணுங்கன்னா, இது மாதிரி ஒரு இருபத்தஞ்சி ரூபா இது இதை மாதிரி வாங்கி போட்டுட்டிங்கன்னா, நான் பாருங்கள் இதை கழட்டிட்டு இது உள்ளே வந்து போட்டுட்டேன். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு லாக்கு வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கேன், ஈஸியாக கழட்டுற மாதிரி. நம்ம டீசல் டேங்க்குக்கு வேணும்னா அப்படியே எடுத்து போடலாம். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரிங்கு மாதிரி வந்து வரும். ஸோ இது மாதிரி போட்டிங்கன்னா குபாடா டிராக்டருக்கோ இல்லை மற்ற டிராக்டரில் உங்களுக்கு சாவி வெளியில் கம்ப்ளைண்ட்டு வருது அப்படின்னா இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சாவி ஒழியாது. ஏன்னா இப்போ பாருங்கள், லாக்கெட்டு வந்து எட்நூறுரூவா, அது மட்டும் இல்லாமல் சாவி வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா ஷோரூமில். அதுக்கப்புறம் வந்து இந்த சாவி வந்து வெளியே போட்டேன், அவருக்கு வந்து ஆறுநூறுவா கேட்டார். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிடுச்சு. ஸோ அந்த செலவு வந்து நான் வந்து தப்பு பண்ணி அது மூலியமாக திருந்தி ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். உங்களுக்கு அது வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரிக்கரா ப்ரிகாஷனாக இருந்து அந்த விஷயத்த வந்து நடக்காமல் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் பண்ணலாம் இந்த மாதிரி இருபத்தஞ்சி ரூபா பொருள். ஸோ அதுதான் நண்பா. வேறு எதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்பெண்ட் பண்ணது டிராக்டருக்காக மெயின்டெனன்ஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். அது மட்டும் இல்லாமல் ரொட்டேட்ரு ரொட்டேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரம் ரூபா பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு. சோனாலிகா ரொட்டேட்டரில் வந்து கியர் கம்ப்ளைண்ட்டு அப்படின்ட்டு ஒரு விளாகில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியர் அண்ட் பினியன் சொல்லுவாங்க, வீல் அண்ட் பினியன் சொல்லுவாங்க, ரொட்டேட்டர் ஹெட்டில் வர்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக போயிடுச்சு. அது வந்து இதுக்கு முன்னாடி லோக்கல் பிராண்டு வந்து வாங்கி போட்டேன், டென்னுன்ற கம்பெனி நல்லா தான் இருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டென்னுன்ற பிராண்டு வந்து லோக்கல் பிராண்டு வாங்கி போட்டேன். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூபா வரும். அது என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு மாதம் கூட வரல, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா சவுண்டு வர ஆரம்பிச்சிச்சு. இதனால் என்ன பண்ணிட்டேன்னா மூணாயிரத்தி எட்நூறுபா கொடுத்து இந்த ரொட்டேட்டர் ஹெட்டில் சோனாலிகாவோட ஒரிஜினல் கியர் அதை வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் சேத்பட்டு ஆரணி, திருவண்ணாமலை ஆரணி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிச்சு. ஸோ அந்த இடத்துக்கு போயிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சவுண்டு வராமல் வந்து பார்த்தீங்கன்னா போகுது. நான் ஏன் ரொம்ப லோக்கல் பிராண்டே வந்து போகிறது இல்லை அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக காசு கம்மியாக கொடுத்து வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதோடைய லைஃப் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி.
அதனால் என்ன ஆகும்னா ஒரு நா ஆறு மாதம் வர வேண்டியது நாலு மாதத்துலேயே போயிடும். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி நாலு மாதத்தில் மாற்றுற மாதிரி வரும். அதனால் ஒரே வழியாக ஒரு நல்ல பிராண்டாக வாங்கி, இல்லை கம்பெனி ப்ரிஃபர் பண்ணுற பிராண்டாக வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்தாவே போதும். அதனால தான் நண்பா நான் வந்து மோஸ்ட்லி எதுவுமே லோக்கல் பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா போகிறதில்ல. காஸ்ட் வைஸ் அதிகமாக இருந்தாலும் பிராண்டடாகவே வந்து பார்த்தீங்கன்னா போயிடுறது. நீங்கள் இதை பற்றி ஃபீட்பேக் வந்து சொல்லுங்கள். ஏன்னா கியரில் வந்து நான் வந்து காம்ப்ரமைஸ் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா கியருன்றது வந்து ஒரு இப்போ ரொட்டேட்டருக்கு வர கியரை வந்து எப்படி மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்கன்னா பவுட்ரு மெட்டடாலஜி வந்து பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா கிரைண்டிங் கிரைண்டிங் மெத்தட் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். இது மாதிரி மெத் மேனுஃபேக்சரிங் பண்ணிவிட்டு அந்த கியரை வந்து பார்த்தீங்கன்னா பவுட்ரு மெட்ராலஜியோ அது மட்டும் இல்லாமல் இப்போ நார்மல் கிரைண்டிங் மூலயமாவே ஒரு கியரை வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஃபைனலாக ஒரு ஒரு இன்ஜினியரிங் ப்ராசஸ் வந்து பண்ணுவாங்க. அது பேர் வந்து ஹார்டனிங் அப்படின்னு பேர். அதாவது ஆல்ரெடி இருக்கக்கூடிய கியரை வந்து இன்னும் வலுவாக்குறது. அது மாதிரி கியர் ஹார்டனிங் வந்து பண்ணுவாங்க. அந்த கியர் ஹார்டனிங் எப்படி பண்ணுறாங்கன்னா ஒரு கியரை வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணிட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து கூல் பண்ணுவாங்க. அப்படி சடனாக கூல் பண்ணாங்கன்னா அந்த கியரோட மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டி வந்து சேஞ்ச் ஆகிட்டு அது இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆகும். அது மாதிரி இந்த ஹார்டனிங் ப்ராசஸில் இப்போ நம்ம கம்பெனி பிராண்டு நல்ல இப்போ ஒரிஜினல் கம்பெனி என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ராசஸ் வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. இவ்வளோ டிகிரி செல்சியஸ்னால் இவ்வளோ டிகிரி செல்சியஸ்லேயே மெயின்டைன் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கூல் பண்ணுவாங்க. அதுக்கு பேர் வந்து கொஞ்சிங் அப்படின்னு பேர், கொஞ்சிங் அப்படின்ற பேர். அது மாதிரி கரெக்டாக மெயின்டைன் பண்ணியிருப்பாங்க. அவங்க யூஸ் பண்ணுற மெட்டீரியல் குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். ஸோ லோக்கல் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து மெட்டீரியல் குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது. ஸோ இதனால தான் என்ன ஆகும்னா நம்மளுக்கு லோக்கல் பிராண்ட் வந்து டக்குன்னு போயிடும். இதுவே ஒரிஜினல் கம்பெனி பிராண்ட் என்ன ஆகும்னா ரொம்ப நாள் லைஃப் வரும். ஒரு சின்ன சின்ன விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணுறது தாங்க பிராண்டுக்கும் லோக்கல் பிராண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமே. ஒரு சின்ன சின்ன விஷயம்னா கூட அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அது மாதிரி போகிறது. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், சோனாலிகா ஒரிஜினல் பிராண்டே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வந்து போட்டேன்.
ஸோ ரொட்டேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கேன் இந்த நாள். இப்போ பாருங்கள், டயரு ஐம்பதாயிரம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் பிடிஓ சீலுக்கு ஒரு அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட்ரு ஒரு ஏழாயிரம் ரூபா. அப்படியே கணக்கு பண்ணிங்கன்னா ஒரு அறுபத்தி ரெண்டாயிரம் அறுபத்தி மூணாயிரம் பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிடுச்சு இந்த ஒன் மந்தில். இது வந்து எதனால் இந்த அளவுக்கு செலவு வந்து வந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிச்சுங்க. இந்த ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸில் வந்து நம்மளுக்கு எப்பயுமே வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஹைக்காக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு வாரண்டி பீரியட் வந்து முடியும். சில பொருளோட லைஃப் ஸ்பேன் வந்து ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ் வந்து காமனாக இருக்கும். நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருந்தா உங்களுக்கு வந்து தெரியும். ஃபோர் தௌசண்ட் ஹவர்ஸ்ன்றது ஒரு பேரிங்க்கு, ஒரு புஷ்ஷுக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கியருக்கு, இதெல்லாம் வந்து ஒரு காமனான ஒரு ஹவர். அந்த ஹவர்ஸில் வந்து அது வந்து கண்டிப்பாக போகும். நீங்கள் நிறைய டிராக்டரை வந்து நோட் பண்ணி பார்த்துருக்கலாம். அதோடைய ஃபோர் நாலா நாலாயிரம் மணி நேரத்தில் அது வைக்கிற செலவு வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அதிகமாக தான் இருக்கும். ஸோ அது மாதிரி தான் இந்த வண்டியும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா செலவு வந்து பார்த்திங்கன்னா வச்சிருக்கு. அதேமாதிரி டூ தௌசண்ட் ஹவர்ஸ் ரெண்டாயிரம் மணி நேரத்துலையும் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல காசு வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸுக்கு செலவு பண்ண வைக்கும். ஏன்னா அப்போ வந்து இன்ஜின் ஆயில் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் gear box oil mostly company என்ன சொல்லுவாங்கன்னா கியர் பாக்ஸ் ஆயில் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம், அதாவது தௌசண்ட் ஹவர்ஸுக்கு ஒன்ஸ் வந்து மாற்றணும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா ரெண்டாயிரம் மணி நேரத்துக்கு ஒரு டைம் தான் வந்து மாற்றுவோம். ஸோ அந்த ரெண்டாயிரம் மணி நேரம் அந்த ரெண்டாயிரம் மணி நேரத்தில் கியர் பாக்ஸ் ஆயில் வந்து வாங்கணும். அது வந்து ஒரு பதினேழாயிரம் வரும். ஒரு நாற்பத்தஞ்சு லிட்ரு அப்படின்ட்டு போனீங்கன்னா ஆன் ஆவரேஜாக ஒரு பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செலவாகும். அதே மாதிரி இன்ஜின் ஆயில் சர்வீஸு, அப்புறம் சின்ன சின்ன வேலை வைக்குங்க, பேரிங் போயிருக்கும், அப்புறம் புஷ்ஷு தேஞ்சிருக்கும், சிம்மு வைக்கணும் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு, இது மாதிரி சின்ன சின்ன செலவு வந்து பார்த்தீங்கன்னா வரும். அதனால் எப்பயுமே அந்த ரெண்டாயிரம் மணி நேரம், நாலாயிரம் மணி நேரம், ஆறாயிரம் மணி நேரம் இந்த மாதிரி ஹவர்ஸில் வந்து எப்பயுமே ஹை மெயின்டெனன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செலவு வைக்கும். அது மாதிரி தான் என் வண்டியும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செலவு வந்து பண்ணிட்டேங்க. இதில் வந்து ஒரு இந்த மாதிரி செலவு பண்ணிட்ட அப்புறம் ஒரு பெரிய கன்ஃபியூஷனே வந்துச்சு, இந்த தொழிலை நடத்தலாமா வேணாமா அப்படின்ற அளவுக்கு. ஏன்னா வண்டிக்கு நம்ம வாங்கிறதுக்கும் அது வாங்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டென் லேக் பக்கமாக ஸ்பெண்ட் பண்ணுறோம். ஒரு எட்டு லட்ச ரூபா வண்டி, அப்புறம் ஒரு லட்ச ரூபா ரொட்டேட்ரு, அப்புறம் டிப்பரு, அப்புறம் கலப்பை, அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு லட்ச ரூபாய் ஆயிடுது. பதினோரு லட்சம் கொடுத்து வாங்கி அதுக்கு பேரலாக டியூ கட்டிட்டு வரோம் ஃபைனான்ஸ் போட்டு. அது முடிஞ்சிட்டு சரி நல்லா இனிமேட்டுக்கு வந்து சம்பாதிக்கிறது நம்மளுக்கு தான் அப்படின்னு நினைக்கிற டைமில் சரியாக டிராக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வேலை வச்சுதுங்க. இப்போ பாருங்கள், எனக்கு அறுபதாயிரம் ரூபாய் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவு வச்சுக்குது. ஸோ இது மாதிரி இந்த மாதிரி டைமில் தான் வந்து ஏன்டா இந்த தொழிலுக்கு வந்தோம் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்க வச்சுது.
இதனால் நான் என்ன ஒரு ஐடியா வந்து இது பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குதுங்க. மெயின்டெனன்ஸ் தான் வந்து ரொம்ப காசு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துது. நம்ம டீசல் ஊற்றுறோம், அது ரெண்டாவது பட்சம். தினைக்கும் டீசலு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மூணாயிரம் ரூபாய்க்கு டீசல் அடிக்கிறோம். அது வந்து ஒரு நாலாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் சம்பாதிக்குது, அது அது வேற. ஆனால் இந்த மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஃபினான்ஷியல் ரூல் ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னா, நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான காசை வந்து நம்ம கஸ்டமர் நம்மளுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இப்போ ஏதோ ஒரு ஃபீல்டு ஓட்டி முடிக்கிறோம், ஒரு காசு கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு நூறு ரூபாயோ இரநூறு ரூபாயோ தனியாக மெயின்டெனன்ஸுக்குன்னு நம்ம எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன ஆகுன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க மெயின்டெனன்ஸ். அப்போது இது மாதிரி எந்த மெயின்டெனன்ஸ் எந்த வேலை வச்சாலும் திடீர்னு உள்ள க்ரௌன் போயிருக்கு, அது மாதிரி எந்த பிரச்சனை வந்தாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. நம்மளுக்கு வந்து அந்த காசு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இந்த ரேஷியோ சொல்கிறேன், பத்துக்கு ஒன்று அப்படின்ற ரேஷியோ வந்து சொல்கிறேன். பத்து ரூபா நம்ம நம்மளுக்கு கையில் லாபமாக கிடைக்குதுன்னா அதில் ஒரு ரூபா மெயின்டெனன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிடணும். அப்படி எடுத்து வச்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம மெயின்டெனன்ஸுக்குன்ட்டு பத்து ரூபா சம்பாதிக்கிறோன்னா அதில் ஒரு ரூபா மெயின்டெனன்ஸுக்குன்னு எடுத்து வச்சா மட்டும்தான் இந்த தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நடத்த முடியும். திடீர் திடீர் வரக்கூடிய செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இது வந்து நான் என் அனுபவத்தில் சொல்கிறது, எனக்கு ஒன்றும் பெருசாக அனுபவம் இல்லை, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஏன்னா இப்போ இப்போ ஃபினான்ஷியலாக ரொம்ப ஸ்டேபிளாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. இப்போ யாரோ வந்து இப்போ காசுக்கு வட்டிக்கு வாங்கி அது இல்லாமல் ஃபைனான்ஸ் போட்டு அது மாதிரி இந்த தொழிலுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நான் சொல்கிற சின்ன டிப்ஸ் என்னென்னா, ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து சம்பாதிக்கிற காசில் நீங்கள் வந்து பத்தில் ஒரு மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சே ஆகணும். அப்படி எடுத்து வச்சாதான் உங்களுக்கு திடீர் திடீர் வர செலவை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ண முடியும். அவ்வளோதாங்க. ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸுக்கு ஆகக்கூடிய காசு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா வராது. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஓட்டி முடிச்சிட்டோம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபைனாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் நல்லா இருந்ததுனால ரொம்ப ஃபைனாகவே வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. அது இல்லாமல் கொஞ்சம் கல் கொஞ்சம் ஜுணுப்பு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. இதை அப்படியே மடக்கி ஓட்டிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டு ஃபீல்டுக்கு வந்து இன்னொரு ஃபீல்டுக்கு வந்து போகிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா சகதி ஃபீல்டு. ஸோ அதை மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா விலாகில் கவர் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், இதில் பல விஷயங்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். ரொம்ப நாள் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விலாகில் வேறு சந்திக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நன்றி. ஏன்னா இவ்வளோ நாள் கழித்து வீடியோ போட்டாலும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நம்மளுக்காக பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அதனால் ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை அனை பார்த்துருந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.